அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. அனைத்து ஜோதிட உறவுகளுக்கும் அன்பு கலந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு வினோதமான ஜோதிட தகவல்களை நாம் பார்க்க போகிறோம். கொஞ்சம் வினோதமாக தான் இருக்கும். அது என்னுடைய அனுபவ வாயிலான கருத்துக்கள். பாருங்கள், நிகழ்ச்சியை பாருங்கள். பார்த்ததுக்கப்புறம் நீங்களும் உங்கள் ஆய்வுக்கு இதை எடுத்துக்கொண்டு பலன் கூறுங்க, பலன் அறிக. இப்போ நான் ராசி கட்டம் இங்கே போட்டிருக்கேன். இந்த ராசி கட்டத்தில் ராகு சிம்ம ராசியில் இருப்பதாக நான் போட்டிருக்கேன். வேறு எந்த கிரகமும் போடல. சிம்மத்தில் ராகு மட்டும் கொண்டு போய் வச்சுருக்கேன். இந்த சிம்மத்தில் ராகு இருந்தால் என்னென்ன பலன் தருவார், அந்த ஜாதகர் குடும்பத்தில் என்னென்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத ஒரு ஆய்வு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இது நான் காலபுருஷ அவையப்படி தான் இந்த அனுபவ கருத்துக்களை நான் சொல்ல போகிறேன். நீங்களும் இதை பார்த்து உங்களுடைய அனுபவங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கங்க. காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடம், 1 2 3 4 ஐந்தாம் இடம். இந்த ஐந்தாம் இடம் என்பது பூர்வீக சொத்தை குறிக்கும். சூரியன் வீட்டில் இருப்பதால் அந்த ஐந்தாம் இடம் தந்தை வழி பூர்வீக சொத்தை குறிக்கும். ராகு என்பது மாற்றத்தை கொடுக்கக்கூடிய கிரகம். சூரியன் பிளஸ் ராகு அப்படின்னு நம்ம பொருத்தி ஆய்வு பண்ணும்போது இந்த ஜாதகரின் தந்தைக்கு பூர்வீகம் இதுவல்ல. இப்போ ஒரு ஊரில் வசிச்சுட்டு வர்றாருன்னா அந்த பையன், இந்த ஜாதகருடைய தந்தைக்கு அந்த வாழ்கின்ற ஊர் பூர்வீகம் அல்ல. அவர் கண்டிப்பாக பூர்வீகத்தை விட்டு மாறி வந்து இங்கே வாழ்றார் அப்படின்னு தான் அர்த்தம். அடுத்து அப்படி காலபுருஷனுக்கு ஐந்தாம் இடம் சிம்மம், சூரியன் அது ஆண் குழந்தையை குறிக்கும். அங்கு ராகு இருந்தால், அந்த சிம்மத்தில் ராகு இருந்தால் சூரியன் என்பது ஆண் குழந்தை, சூரியன் என்பது பங்காளி, சூரியன் என்பது தந்தை வர்க்கம். இந்த ராகு அங்கே பொருத்தி சூரியனையும் பிளஸ் ராகுவையும் நம்ம இணைச்சு பலன் பார்த்தா தந்தை வழியில் ஒருவருக்கு ஆண் குழந்தை இல்லை. தந்தை வழியில் ஒருவருக்கு ஆண் குழந்தை பிறந்து இறந்திருக்கும். தந்தை வழியில் ஒருவருக்கு ஒரே ஒரு ஆண் குழந்தை மட்டும் இருக்கும். இப்படி பலன் நம்ம கற்பனை பண்ணி பார்க்கலாம். அடுத்து அப்படி காலபுருஷ அவையப்படி அஞ்சாம் இடங்கிறது பங்காளி, சூரியன்னா தந்தை வழி பங்காளி. இந்த ராகு என்ற பகை கிரகம் அங்கு இருந்தால் தந்தை வழி உறவில், பங்காளி உறவில் கண்டிப்பாக பகை இருந்தே தீரும். நல்ல உறவு, நல்ல தொடர்பு இருக்கவே இருக்காது.
அடுத்த அப்படி காலபுருஷனுக்கு 5ஆம் இடம் குலதெய்வத்தை குறிக்கும். இந்த ஜாதகருக்கு சிம்மத்தில் ராகு இருக்கும் ஜாதகருக்கு குலதெய்வம் ஒன்றுக்கு மேற்பட்ட இடங்களில் இருக்கும். ஒரே குலதெய்வம் தான். பிடிமண் எடுத்து வைத்து, அதாவது அடித்தளம் ஒன்று இருக்கும், அங்கிருந்து பிடிமண் எடுத்து வைத்து ஒரு இடத்துல ஒரு கோயில், அப்புறம் இன்னொரு இடத்துல அந்த கோயில் இருக்குன்னு தெரிஞ்சு போய் வழிபாடு பண்ணுறது. இரண்டுக்கும் மேற்பட்ட மூன்று வகை, மூன்றுக்கு உட்பட்ட குலதெய்வ ஆலயங்களுக்கு அவர்கள் செல்வார்கள். ஒரே இடத்துல அவர்கள் குலதெய்வ கோயில் இருக்காது. சிம்மத்தில் யாருக்கு ராகு இருந்தாலும் காலப்புருஷ சபைப்படி 5ஆம் இடம் குலதெய்வம். ராகு என்பது இரண்டுக்கும் மேற்பட்டது. அதனால அவங்களுக்கு இரண்டுக்கும் மேற்பட்ட இடங்கள்ல குலதெய்வ ஆலயங்கள் இருக்கும். அதே மாதிரி காலப்புருஷ அவையப்படி 5ஆம் இடங்கிறது சம்பாத்தியம். சூரியன் என்பது ராஜகிரகம், ராகு என்பது அடாவடி கிரகம். இந்த தந்தை வழியில் ஒருவர் அடாவடி செய்பவராக இருப்பார், ஊருக்கு அடங்காதவராக இருப்பார். அது தந்தை வழி உறவில் இருக்கலாம், பாட்டன் வழி உறவிலும் இருக்கலாம். அதே மாதிரி சூரியன் என்பது அரசாங்கம், ராகு என்பது தண்டனை. இந்த சிம்மத்தில் ராகு இருக்கும் ஜாதகருக்கு ஏதேனும் ஒருவர் அரசாங்க தண்டனைக்கு ஆளாகி இருப்பார். தந்தை வழி உறவில், பங்காளி உறவில் சிறை சென்றவர் கண்டிப்பாக இருப்பார். இந்த ராகுவை சுபக்கிரகங்கள் நோக்கினால், லக்கண சுபர்கள் பார்த்தால் அவர் காவல் அதிகாரியாக பணிபுரியக்கூடிய வாய்ப்பு இருக்கு. பாவர்கள் பார்த்தா கண்டிப்பாக சிறை தண்டனைக்கு ஆளாகி இருப்பார், போலீஸ் லாக்கப்புக்கு சென்றிருப்பார். அதே மாதிரி ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஜாதகத்தில் வந்து அத்தைக்கு ஆண் வாரிசு இருக்காது. ஒரு அத்தை ரெண்டு அத்தை இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு அத்தைக்கு ஆண் வாரிசு இருக்காது. அத்தைக்கு ஆண் வாரிசு பிறந்து இறந்திருக்கும் அப்படின்னு ஒரு பலன் எடுக்கலாம். அது எப்படின்னு கேட்டிங்கன்னா, காலப்புருஷ அவையப்படி 9ஆம் இடம் தனுசு, 9ஆம் இடத்துக்கு 11ஆம் இடம் அத்தை, அத்தைக்கு புத்திரஸ்தானம் கும்பம். அந்த கும்பத்தை ராகு நோக்குவதால் கண்டிப்பாக அத்தை ஒருவருக்கு ஆண் வாரிசு இருக்காது. அத்தை ஒருவருக்கு ஆண் வாரிசு பிறந்து இறந்திருக்கும் என்று முடிவெடுக்கலாம். இப்படி பல்வேறு விதமான தகவல்களை நாம் எடுக்க முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சூரியன் வீட்டில் ராகு இருப்பதனால் அடிக்கடி ஊர் பொதுமக்கள், சூரியன் என்பது பொதுமக்கள், பொது ஜனங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது, அதாவது ஊர் பொதுமக்கள். இந்த ராகு அந்த வீட்டில் இருப்பதால் இந்த குடும்பத்திற்கும் ஊர் மக்களுக்கும் நல்ல உறவு கண்டிப்பாக இருக்காது. அவர் ஒரு கெட்ட அபிப்பிராயத்தோடு, அதாவது எதிர்மறை சிந்தனையாக தான் பழகுவார்கள். ஊரில் யாருமே நெருங்கி பழக மாட்டாங்க அப்படிங்கிறத இப்படி எடுக்கலாம். இப்படி பல்வேறு விதமான தகவல்களை ஒரு ஒற்றை கிரகத்தை வைத்து, அதாவது சிம்மத்தில் ராகுவை போட்டு சூரியனுடைய காரகத்துவங்களை இணைத்து, ராகுவுடைய காரகத்துவங்களை இணைத்து, இப்படி பல்வேறு வகையான பலன்களை இது நீட்டித்துக் கொண்டே போகலாம். நிறைய எடுக்கலாம். ஒரு ஒற்றை கிரகத்தை வச்சு அந்த ரெண்டு கிரக, அந்த சூரியனுடைய காரகத்துவ பலன்கள், ராகுவுடைய காரக பலன்கள் ரெண்டையும் ப்ளஸ் பண்ணி பண்ணி நம்ம நிறைய நாடி முறையில் நிறைய தகவல்களை எடுக்கலாம். நீங்களும் முயற்சி பண்ணி பாருங்கள். என் கருத்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.